இப்போ வாழைத்தண்டு மோர் கூட்டுக்கு ஸ்டீம் குக் பண்ணோம் இல்லையா, அது வெந்துட்டு தான் பார்க்கணும். இது வெந்து கொடுத்து இதை வந்து நம்ம இப்போ இந்த ஏனத்தில் மாற்றி நடுவோம். இதுக்கு இப்போ நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதுக்கு இவ்வளோ தேங்காய் நான் போட்டுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருக்கேன், தேவையான ஜீரகம் போட்டுட்டாச்சு. இப்போ அதுக்குள்ள இது பண்ணுவோம். அதுக்குள்ள நம்ம இங்கே ஒரு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். கடுகு போட்டுருக்கேன். கடுகு வெடிச்சு வரணும். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சி விடுவோம். இதை அரைக்கிறதுக்கு ஜலம் விட்டு அரைக்க வேண்டாம், தயிரை விட்டு அரைச்சி விடலாம். இந்த மாரி தயிரை நல்லா கெட்டி தயிராக விட்டு அரைச்சி விடுங்கோ.
ஒரு ரூபாய் கும்பகோணம் போனால் பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணிடலாம்.
இது இப்போ அதை அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம்.
ஆஸ்பத்திரி ஒரு நாள் போகிறோம், நூறு
இப்போ கடுகு வெடிக்கிறது. நம்ம இதில் ரெண்டு கருவேப்பிலையை போட்டு விடுவோம்.
பதினஞ்சு தான் போட்டேன்.
இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை இதில் போட்டு விடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அரைச்சி விட்ட பேஸ்ட் இருக்கு பற்றியில அதை இதில் விடணும்.
ஒரு ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு ஜாம் முப்பது ரூபாய்க்கு தான்.
இதில் மிக்சியை இலம்பி இந்த ஜாத்தையும் எடுத்துக்கிறோம். நம்ம விட்டு இந்த மாதிரி ஊற்றின்னு விடுறோம். இந்த மாதிரி ஊற்றிட்டோம். இதுக்கு ஒரு கொஞ்சமாக ரெண்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு அரிசி மாவு போட்டு கலந்துட்டு அரைக்கும் போது கூட அரிசி மாவு போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி கொதிக்க விடும் போதும் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். ரொம்ப நாளையும் கொதிக்கக்கூடாது, இது வந்து திரிஞ்சு போயிடும். அப்புறம் தயிர் விட்டுருக்கோம் இல்லையா, தயிர் மோர் ரெசிபிஸ்லாம் ரொம்ப நாளைக்கு வச்சிங்கன்னா திரிஞ்சு போயிடும்.
இது கொதிக்கட்டும் பார்ப்போம். அப்போ சூடு ஆறி இருந்தா சாப்பிட ஆரம்பி.
போலீஸ்காரரும் பரவாயில்ல, சாரும் பரவாயில்ல. அப்ப மக்கள் எதுக்கு ஏமாறாம இருப்பாங்க? என்ன வேலை வருமா இல்லை ஆன்லைன் வாங்குமா?
சரி, கஞ்சி தரியா?
தரேன்.
ஆ. இது ஸ்மெல் வருது.
இதுவா ராகி,
ராகிலாம் பிடிக்காது எனக்கு.
ராகியும் கருப்பு கவுனி அரிசியும் கலந்தது. அதான் இந்த ஸ்மெல்லு, ராகியோட வாசனை.
யார் ஐடியா அது?
நான் தான் பண்ணேன், யாரோட ஐடியா இல்லை. யார் இருக்கா ஐடியா கொடுக்கறதுக்கு? வேறு ஐடியாவுக்கு என்ன இருக்கு? ஐடியாவுக்கு வேலை இல்லை. நான் பண்ண போன்ட்டு பண்ணினேன். சரி, அந்த இல்லையாக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். கருப்பு கவுனி அரிசி இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். இருக்குதான். அது இருக்குங்கிறது யாரும் தெரியாது.
இந்தியாவின் பல நகரங்களில் தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டியதாக ஹைதராபாத் டாக்டர் உட்பட மூன்று பேரை போலீஸ்.
ஹைதராபாத்துக்கும் டாக்டருக்கு சம்மந்தம் இருக்கான். ஓ, ஹைதராபாத் டாக்டருக்கும் சம்மந்தம் இருக்கான்.
ம் என்ன டாக்டர் சமைக்காம தெரியல.
இந்தியா ஃபுல்லாக எல்லா டாக்டருமே ஒரு இந்தியா
ஏய், அமெரிக்கா ஏதோ இதை பற்றி கேட்டனால
என்ன வீடியோ ஆன் பண்ணிட்டேன்ப்பா, சித்த இருப்பா.
இந்த மாதிரி கவர்மெண்ட் தேவையில்லைன்னு மோடி.
நம்மளே அவனுக்கு போல ஒரு வல்லரசு நாடாக மாறிட்டோம்.
இப்போ நம்மளுடைய வாழைத்தண்டு மோர் கூட்டு ரெடி ஆகிடுத்து.
ஆனால் பைத்தியக்காரன் இந்தியா.
இப்போ ஆஃப் பண்ணிடுவோம்.
அவன் என்ன வேணாம் மட்டுமா?
இது கா இதுன்னு ஆறினோடனே கெட்டி ஆகிடும். இது வாசனைக்காக மேலே தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். காத்துல யாரும் கூட்டு மோர் கூட்டெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டான், அதனால தான் நான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.